சிந்து சமவெளி, ஹிந்து சமவெளி என்று சொல்வதின் உள்நோக்கம் என்ன சுவாமி?
பிராமணரை பிரிக்கிறது. இந்து சமவெளின்னு சொல்றது எதுக்காக சொல்றாங்கன்னா, ஆரியர் அவங்க இந்து சமவெளியிலேருந்து வந்தாங்க, பாகிஸ்தான் பார்டர்லேருந்து வந்தாங்க அப்படின்னு பிரிக்கிறது. இங்கே வந்து இதை தான் சொல்றேன்னே, எப்போ இவன் ஆரியர்னு ஒருத்தனை பிரிக்கிறானோ இவன் ஊருக்குள்ள 4 ஜாதியை பிரிச்சிடுவான். ஆரியனா இருக்கட்டும், அவன் காரியனா இருக்கட்டும், யாரோ ஒன்னா இருக்கட்டும், மனிதன் தெய்வ வழிபாட்டில் உள்ளவன். ஜாதியே நான் பார்க்கறது கிடையாது. நம்ம ஆசிரமத்தில் பிராமணர் இருக்கிறான், முஸ்லீம்ங்கிறான், கிறிஸ்துவா இருக்கிறான், எல்லா ஜாதிக்காரனும் இருக்கிறான். நான் யாரையும் எந்த ஜாதின்னு இது வரையும் கேட்டதே கிடையாது. ஏன்? மனுஷன் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியுதே தவிர ஜாதி தெரியறதில்லை. ஜாதியை நான் பார்க்கறதும் இல்லை. அதனால மனுஷனை பார்க்கறேன். ஜாதியை பார்த்தீங்கன்னா நீ எல்லா இடமும் கெடும், நன்மை உருவாகாது, தீமை தான் விளையும். அதனால ஆரியனா இந்து சமவெளி 2000 வருஷத்துக்கு முன்ன வந்தாங்க, சரி இப்போ என்ன திருப்பி அனுப்ப முடியுமா?
தெரியாது.
அப்புறம் எதுக்கு அதை பேசினுக்கணும்? இந்த மாதிரி நிறைய அரசியல்வாதிங்க தேவையற்ற விவாதங்களை வளர்த்தி இவங்க வளர்றதுக்காக அதெல்லாம் பண்றாங்க. பிராமணனா இருக்கட்டுமே, என்ன குறைஞ்சி போறான்? ஒழுக்கமா தானே இருக்கிறான். நம்ம 4 பேர் சேர்ந்தோம்னா நம்ம வீட்டுல இருந்து ஒரு தெருவுக்குள்ள நம்ம இருக்கிறோம், அதே தெருவுக்குள்ள ஒரு பிராமணன் இருக்கிறான். இது யாரையும் தாழ்த்தியோ உயர்த்தியோ பேசுறது இல்லை, செய்யற செயலை வச்சு பேசுறேன். அந்த ஒரு பிராமணன் அவன் ஏழ்மையில் இருந்தாலும் சரி, வசதியில் இருந்தாலும் சரி, அவன் வீட்டுக்குள்ளவே இருப்பான். நம்ம குடும்பங்கள் என்ன பண்ணோம், நம்ம வீட்டு குழம்பு 4வது வீட்டுக்கு போவோம், 4வது வீட்டு குழம்பு நம்ம வீட்டுக்கு வரோம். இது பொம்பளைங்க லிங்க்கு. ஆனால் ஒரு 3 மாசம் பொறுத்து அந்த வீட்டு ஆம்பளை இந்த வீட்டு ஆம்பளையும் மண்டையை உடைச்சுப்பான். இது தேவையற்ற என்னமோ பற்று மாறி போய் சேர்ந்து பிரச்சனையை உருவாக்கிக்கிறது. ஒரு பிராமணனால எங்கேயாவது பிரச்சனை வந்துக்குதா பாத்துக்கிறீங்களா? பார்க்கவே முடியாது.
இல்லை
10 வீடு இருக்கட்டும், அவன் 10 பேர் அவன் வேலை என்னமோ அது என்னமோ போய்க்கினே இருப்பான். இது என்ன குறைஞ்சு போச்சு நமக்கு? நல்லவனா தானே இருக்கிறான், நமக்கு ஒன்றும் தொந்தரவு கொடுக்கலையே.
இல்லை.
நம்ம தானே போய் எல்லாருக்கும் தொந்தரவு கொடுத்து பழகிட்டோம் நம்ம. அப்ப நம்மளை திருத்திக்கணுமே தவிர இன்னொருத்தனை இருக்கட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதே தப்பு. அது மனிதன் மட்டும் பாருங்க, அவன் பிராமணனா முஸ்லீமா கிறிஸ்தவனா பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா வேற்றுமை வளரதான் செய்யும். சமதர்மம் சமதர்மம் பண்ணிட்டு இதெல்லாம் பேசணும், எங்க சமதர்மம் இருக்கும்? வாயில தான் சமதர்மங்குது, உண்மையில சமதர்மம் எவங்கிட்ட இருக்கிறதா எனக்கு தெரியல. சமதர்மம்னா எல்லாரும் ஒண்ணு கூடணும், எல்லாரும் ஒரே இடத்துல தெய்வ வழிபாடு பண்ணணும், அதுதான் சமதர்மம். எல்லாரும் ஒரே இடத்துல வாழணும். இங்க ஜாதிக்கே வேலை கிடையாது. அப்படி இருந்தால் அது சமதர்மம். வேற்றுமையை வளர்த்துட்டு நான் சமதர்மவாதின்னு சொல்றதுல பேச்சே அர்த்தமே கிடையாது.
சுவாமி, இந்த மேல சத்தம் இதெல்லாம் திருவிழால கேட்கும்போது நிறைய பெண்களுக்கு சாமி வருது.
சரி, வரும்
ஆனா பிராமண பெண்கள் அந்த மாதிரி சாமி வந்து ஆடின மாதிரி
வராது. ஏன்னா பிராமண பெண்கள் வந்து சாத்வீக உணவை சாப்பிட்றாங்க. அதனால பிராமண பெண்கள் பேயும் வராது, அவங்க மேல சாமியும் வராது.
ம்.
நம்ம ஆளுங்க கடிக்கிறது, குத்துறது, இடிக்கிறது, இதுதானே நம்ம சாப்பிட்றோம். அப்போ அந்த குணம் வந்து ஆடுறோம். இதுக்கு பேர் ஹிஸ்ட்ரியா நோய், நரம்பு ட்ரபுள்னு அர்த்தம் இது.
ஓ ஓ.
அதனால அந்த பம்பையினுடைய மோளாட்சா கூட ஆட மாட்டாங்க, பம்பை அடிச்சா ஆடுவாங்க. ஏன்னா அந்த பம்பையினுடைய சத்தம் அந்த நரம்பை பாதிச்சிடும். இப்போ ஒரு பாம்பு புத்து இருக்குது, அந்த பாம்பு புத்தாண்டு போய் நாதஸ்வரம் ஊதுனா அது ஒரு சத்தம் தானே.
ம். ஆமா.
ஊதுனா பாம்பு வருமா?
வராது,
வராது. மகிடி ஊதுனா அதுவும் ஒரு சத்தம் தான், ஆனால் பாம்பு வந்துடும்.
வரும்.
ஏன்னா மகிடியினுடைய சத்தம் காது பாம்பினுடைய இனிமைக்கு அது வெளியே வருது. அதே மாதிரி இந்த பம்பையினுடைய சத்தம் இந்த மாதிரி நோய் இருக்கிறவங்களுக்கு பாதிக்கும்.
ஓ.
பாதிக்கும் போது அவங்க தன்னிலை இழந்து சாமி ஆடுவாங்க, பேய் ஆடுவாங்க.
சுவாமி, சிவபெருமானுக்கு 2 பிள்ளைகள், முருகன், விநாயகர்னு.
சரி,
விநாயகருக்கு வட இந்தியால சிறப்பான பூஜைகள் நடக்குது.
ம் சரி.
ஏன் முருகருக்கு அந்த மாதிரி பூஜைகள் நடைபெறல?
இங்கே நடக்குதா? இங்கே விநாயகருக்கு அந்த மாதிரி சிறப்பான பூஜை நடக்கிறது இல்லையா?
ம்.
இப்போது ஒரு மனுஷனுக்கு ஒரு ஊரில் ரொம்ப சிறப்பாக இருக்கான், இன்னொரு ஊருக்கு போனால் அவனுக்கு மரியாதையாக இருக்காது இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி வடநாட்டுல எல்லாம் பிள்ளையாருக்கு ரொம்ப முக்கியம், துர்கைக்கு ரொம்ப முக்கியம், இங்கே வந்து பார்வதிக்கு ரொம்ப முக்கியம், முருகனுக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
இப்போ ஆறுபடை கோயில் எங்கேயாவது பிள்ளையாருக்கு ஆறுபடை இருக்குதா?
இல்லை.
தெரு ஃபுல்லாக கோயில் இருக்குது, கொளத்தங்காரெல்லாம் பிள்ளையார் கோயில் இருக்குது. ஆனால் எங்கேயாவது அதுக்கு சிறப்பு இருக்குதா?
ம்.
ஆனால் முருகன் கோயிலுக்கு ஆறுபடை கோயில்னு இருக்குது. இதே வடநாட்டில் ஆறுபடை கோயில்னு எங்க இருக்குதா முருகனுக்கு?
இல்லை.
ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு தெய்வத்துக்கு அவன் மனசு பிடிச்ச மாதிரி சிறப்புமா. இது மனுஷனுடைய செயலை தவிர தெய்வத்தாண்ட ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் மனுஷன் வச்சுக்கிறது தானே. தெய்வம் எங்கேயும் வந்து தான் எனக்கு ஒரு வீடு வேணும், இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, இந்த ஊரில் எனக்கு ஒரு வீடு ஒன்று கட்டின்னுச்சா? இப்போ அந்த கடவுள் மனுஷன் தானே கட்டி வச்சான்.
இல்லை. ஆமா.
மனுஷனுடைய மனத்துக்கு ஏற்ற மாதிரி கோயிலுங்க உருவாச்சு, மனுஷனுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த தெய்வம் பிடிச்சது, அது மாதிரி வழிபடுறானே தவிர தெய்வத்தாண்ட வேற்றுமையே கிடையாது. ஊரே மொத்த ஊரே தெய்வத்தை தாச்சே, அதுக்கு எந்த ஊர்ல எனக்கு சிறப்பு அந்த ஊர்ல எனக்கு சிறப்பு என்ன ஆகுது இல்லையா? கடவுளினுடைய படைப்பு உலகம், அதனுடைய இயக்கம் தான் நம்ம. அப்போ அந்த அதுக்கு போய் இந்த ஊர் அந்த ஊருன்னுக்குதா, இந்த மதம் அந்த மதம்னுக்குதா, இந்த ஜாதி அந்த ஜாதின்னுக்குதா? ஒன்றும் கிடையாது. மனுஷன் வகுத்து வச்சுக்கின்னு இவன் செத்துக்குன்னுக்குறான்.
சுவாமி, முன்னெல்லாம் வந்து யாராவது தவறு செஞ்சா தெய்வ குத்தம், இதை பண்ணக்கூடாது அப்படின்லாம் பயம் காட்டுவாங்க.
சரி சரி.
இப்போ அந்த வார்த்தைகளுக்கே மரியாதை இருக்கான்னு தெரியல.
இப்போ அப்போ வந்து போலீஸ் எல்லாம் கிடையாதும்மா. அதனால தப்பு பண்ணா தெய்வத்தை குத்தம் பண்ணி பயம்புறுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ போலீஸை காட்டி பயம்புறுத்துறாங்களே என்ன?
ம்.
ஏதாவது தப்பு பண்ணினா ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ்காரர் போய் 15 நாள் ரிமாண்ட் வச்சிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்களே. எல்லாம் மாற்றி மாற்றி நடந்துருந்தாங்க இது.
ம்.
அப்போ கடவுள் பேரில் பயம்புறுத்திருந்தாங்க, இப்போ போலீஸ் பேரில் பயம்புறுத்துறாங்க. இவ்வளோதான் வித்தியாசம், ரெண்டும் நடக்குது.
சொல்லுமா.
சுவாமி, இப்ப தமிழர்கள் தன்னோட சொந்த தெய்வங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு புதுசு புதுசா நிறைய சுவாமிகளை வந்து கும்பிடுறாங்க.
ஆமாம், நான் கூட ஏதாவது ஒரு சாமி தயார் பண்ணலான்னு தான் பார்த்துன்னுக்கிறேன்.
இது எதனால? ம்.
ஏன்னா எங்கள் அப்பா காலத்தில் அதே ஒரு சாமி கும்பிட்டார்.
ம்.
எங்கள் அப்பாவுக்கு அப்பா காலத்துலேயும் கும்பிட்டார். அவங்கெல்லாம் உயிராக தான் இருந்தாங்க.
ம்.
அவங்கெல்லாம் எங்களெல்லாம் பெற்றெடுத்தாங்க. நாங்களும் அதே சாமி தான் கும்பிட்டுக்கிறோம். இப்போ வேற சாமிக்கு போனால் ஏன்னா துட்டு கொடுக்குமான்னா ஒன்றும் கொடுக்க மாட்டேங்குது.
ம்.
அதனால நான் போகிறதில்ல.
ம்.
போகிறவங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கும், போவாங்கம்மா. சாமின்றது ஒன்று தனியாக எங்கேயும் வந்ததே கிடையாதும்மா. மனுஷனே வகுத்து அவன் பழப்புக்கு உண்டாக்கிக்கின்னு. கடவுள் எங்கேயும் வந்து தனக்கு நான் தான் கடவுள், என் பேர் இது கடவுள், நான் இந்த ஊரில் தான் இருப்பேன்னு எங்கேயும் சொன்னது இல்லைம்மா.
சுவாமி, ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு.
ஆதித்த கிருதயம்னா ஆதித்தன்னா சூரியன் அர்த்தம். சூரியனுடைய இயக்கம் இருதயத்தில் வைக்கணுமே தவிர வெளியே கும்பிட்டுன்னு கூடாது.
ம்.
அந்த உஷ்ணத்தை உள்ளாக்கினீன்னா உனக்கு ஞானம் பிறக்கும்.
ம்.
அதனால ஆதித்ய கிருதயம் அப்படின்னு வச்சிருக்குது.
சுவாமி, தாயுமானவர் அப்படின்னு ஒரு சுவாமி இருக்கார்.
சரி,
அவரை வந்து நம்ம வணங்கணும்னா நிறைய காரியங்கள் சித்தியாகும்னு சொல்றாங்க.
ம் சரி.
அந்த தாயுமானவர் யாரு?
மொத்த பேர இந்தியாவில் இருக்கிற மொத்த பேரும் அங்கே போயிடுவான். நம்ம ஒரு சாமி கோயிட்டு போனால் சித்தியாவது எல்லாமன்னா எல்லா சாமியும் அங்கேயே போயிடும்.
ம்.
இந்த கோயிலெல்லாம் தேவை மூடிடலாம் நம்ம. இது முட்டாள்தனமான வார்த்தை. இது தாயுமானவர்ன்றது திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்குது. அதுக்கு பேர் தாயுமானவர்னு பேர் வச்சுக்கிறான். சிவபெருமான் வந்து எப்பாவது எனக்கு தாயுமானவர்னு பேர் வைங்க நான் சொல்லிச்சு இல்லை, அது வச்சுக்கிச்சு. மனுஷன் வச்சான் அங்கே பேர், கோயிலை மனுஷன் கட்டி வச்சான். அந்த கோயிலுக்கு தாயுமானவர் ஞானி வந்து அங்கே போய்க்கின்னு வந்துக்கின்னு இருந்தார். அதனால அந்த கோயில் கொஞ்சம் சிறப்பு. தாயுமானவர் கோயிலுக்கு போனால் எல்லா காரியம் நடக்குதுன்னா நானும் கூட ஆசிரமெல்லாம் மூடிட்டு எனக்கு துட்டு இல்லாத உட்காந்துக்கிறேன். நான் அங்கே போயிட்டு பெரிய வசதி ஆகிடுவேன். நம்ம 3 கார் வாங்கி பண்ணேன், 3 பில்டிங் கட்டி பங்களா கட்டி பண்ணேன். திருச்சியில் எத்தனை பேர் பிச்சை எடுத்துன்னுக்கிறான் தாயுமானவர் கோயிலாண்டிய. அப்புறம் அவன்லாம் ஏன் பணக்காரனா? இதுக்கு பேர் தான் மூட நம்பிக்கைன்றது. நீ அறிவால சிந்திச்சு பாரு, அதுதான் கடவுளா? இதெல்லாம் கடவுள் இல்லையா? அப்ப கடவுள் அங்க மட்டும்தான் இருப்பாரா? அங்க மட்டும் இருந்தாருன்னா இந்திய உலகம் ஃபுல்லா அங்கதானே வந்துடும் அப்படின்னு சிந்திச்சிங்கன்னா உண்மை தெரியும். சிந்திக்கிறதே கிடையாது. அங்க போனா எல்லாம் அவன ஒண்ணு மொத்த பேர் அங்க போயிடுது கூட்டமா. ஒரு 10,000 செலவு பண்ணு இருந்ததும் போச்சா நுழைகான ஒரு வீட்டில் வந்து பட்டினியா பத்துக்கிறது. இதெல்லாம் கடவுள் வழிபாடே கிடையாது, மன வழிபாடு. கடவுளுக்கு இது உயர்ந்தவன் தாழ்ந்தவனே இல்லைன்னு சொல்லிக்கிறேன். அப்போ இவன் மனசு இங்கே போனால் நல்லா ஆயிடும், அங்கே போனால் நல்லா ஆயிடும், இங்கே போனால் வசதி ஆயிடும்னு திரியுறது ஊர் ஊரா. கடவுள் அப்படியெல்லாம் கிடையாது. இவன் மனசுல தேடின்னு திரியுறது. அப்படி எங்கே போனால் நம்ம ஆசையை அளவு கடந்து வளர்க்கறதுக்கு காரணம் அது.